ராஜ்யத்தின் சுவிசேஷம் இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
I am forgotten as a dead man, out of mind. I am like a broken vessel. Psalms thirty-one twelve.
మరణమై స్మరణకు రాకున్న వాని వలె మరువబడి తిని, ఓటి కుండ వంటి వాడనైతిని. కీర్తనల గ్రంథం ముప్పై ఒకటో అధ్యాయం పన్నెండో వాక్యం.
செத்தவனைப்போல் எல்லோராலும் முழுவதும் மறக்கப்பட்டேன், உடைந்த பாத்திரம் போலானேன். சங்கீதம் முப்பத்தி ஒன்று பனிரெண்டு. அன்பின் தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை நமக்கு நேராய் இந்த காலை வேளையிலே கடந்து வருகிறது. நிச்சயமாய் நாம் அநேகரால் மறக்கப்பட்டு இருக்க வேண்டியவர்கள். ஆனால் இன்றும் அநேகர் நினைவில் இருக்கத்தக்கதாக தேவன் நமக்கு கிருபை பாராட்டி இருக்கிறார். இந்த வார்த்தையை பேசி கொண்டிருக்கிற அடியேன் இரண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு பெரிய விபத்தில் மரித்து போக வேண்டியது இன்று நிச்சயம் எல்லோரும் மறந்திருப்பார்கள். ஆனால் மறவாதபடிக்கு உங்கள் மத்தியில் என்னையும் சாட்சியாய் நிறுத்துவது அந்த அன்பின் தேவன் தாமே. அந்த அன்பின் தேவனுக்கு நேராய் இந்த வார்த்தை கடந்து வரும் பொழுது நான் நிச்சயம், ஆண்டவரே, நீங்கள் எங்கள் வாழ்க்கையில் கடந்து வராவிட்டால் இந்த நாளிலே நாங்கள் ஜீவனோடு கூட இருந்திருக்க முடியாது என்பதை நான் விசுவாசித்து அறிக்கையிட்டேன். நிச்சயமாய் நமக்கும் அப்படி ஒரு சூழ்நிலை வந்திருக்கும். தேவன்தாம் இன்று நம்மை ஜீவனோடு கூட வைத்திருக்கிறார். அந்த அன்பின் தேவனுக்கு நேராய் நம்மை தாழ்த்தி தரைமட்டமாய் ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.